மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்கழி மாத சிம்மராசிக்காரர்களுக்கான பலன்கள். டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. தைரியத்துடன் முன்னேற நல்ல காலமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளும் உழைப்பும் வாழ்க்கையின் பல துறைகளில் வெற்றியை வழங்கும். இந்த மாதம் மன உறுதியுடன் செயல்படுவது முக்கியம். பொது பலன்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். நீண்ட காலமாக தேடி வந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். ஆன்மீக ஆர்வம் அதிகரித்து தியானம் மற்றும் வழிபாட்டின் மூலம் மன அமைதியை அடையலாம். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் திறமைகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளை ஏற்று வேலை செய்வதால் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு அதிகரிக்கும். புதிய அணுகுமுறைகளால் மேலதிக ஆதாயங்களை பெற முடியும். தொழிலாளர்கள் வியாபாரத்தில் வளர்ச்சி காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பொருளாதார ரீதியாக லாபகரமான திட்டங்களை அறிமுகப்படுத்த முடியும். பொருளாதாரம் நன்மைகள். வருமானம் அதிகரிக்கும். முதலீடுகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கவனிக்க வேண்டியவை. செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். தேவையற்ற விரயங்களை தவிர்ப்பது முக்கியம். சேமிப்பு. உங்கள் சேமிப்பு திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். காதல் மற்றும் திருமணம். திருமண வாழ்க்கை. தம்பதியருக்கு மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். காதல் உறவு. உங்கள் காதல் வாழ்க்கை புதிய உயரங்களை அடையும். சிலர் திருமணத்தில் நுழைய வாய்ப்பு உண்டு. ஒற்றையர்கள் உங்களை இழுக்கும் புதிய உறவுகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம். உடல்நலம் சீராக இருக்கும். உழைப்பால் ஏற்படும் சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவை பின்பற்றவும். முதுகுவலி அல்லது நரம்பு சம்பந்தமான பிரச்சினைகளை அலட்சியமாக கொள்ளாதீர்கள். பரிகாரம். ஒன்று. கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றுங்கள். சனிக்கிழமைகளில் கோவிலில் நெய் விளக்கு ஏற்றுங்கள். இரண்டு. அன்னதானம் செய்யுங்கள். தேவையானவர்களுக்கு உணவளித்தால் நன்மை அதிகரிக்கும். மார்கழி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், நிம்மதி மற்றும் உற்சாகத்தை வழங்கும். தைரியத்துடன் செயல்பட்டு வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெற்றியை அடையுங்கள். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. மகிழ்ச்சியாக இருங்கள்.